சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தலா ரூபாய் மூவாயிரம் வந்துட்டு தமிழக அரசு கொடுக்க போகிறாங்க. இந்த மூவாயிரம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கொடுக்க போகிறாங்க. அதுவுமே உங்கள் வீட்டில் புதுசாக திருமணமானவர்கள், அரசு பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு வீடு தேடி ரூபாய் மூவாயிரம்ங்கிறது மொத்தமாகவே வரும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், புதிதாக தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவை தொடங்கப்பட உள்ளன. இந்த மூவாயிரம் ரூபா எப்படி கிடைக்கும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் பெண்களுக்காக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது எதற்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓயாமல் அவங்களோட குடும்பத்துக்காக உழைக்கிறதுனால ஸோ ஒரு அங்கீகாரமாக இருக்கட்டும் இது அப்படின்ற மாதிரி வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கொடுத்துட்டு வராங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் வந்துட்டு இதில் இணைக்கப்படுறதுக்கு இருக்காங்க. அதாவது புதுசாக திருமணம் ஆகிட்டு ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் வந்து பணம் வழங்கப்பட இருக்கிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. இது மட்டும் இல்லாமல் முன்பு முன்னாள் அரசு ஊழியராக இருந்த மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கும் இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டும் வருகிறது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் சொல்லிட்டு இது பள்ளியில், அதாவது தமிழக பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஆறாவது டு பன்னெண்டாவது வகுப்பு வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரூபாய் ஆயிரம் என்கிறது உதவித்தொகையாக மாதம் மாதமே வந்து வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இளங்கலை படிப்பு வந்து படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வந்து மாணவிகளோட அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் வந்து வரவு வைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அவங்க படிப்பை வந்து தொடராமல் நின் நின்றுட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேலே அவங்களுக்கு அமௌண்ட்டுங்கிறது வராது. இது வந்து பெண்களுக்கு மட்டும் கொடுக்கறதுனால புதுமை பெண் திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லிட்டு விரைவில் தொடங்க இருக்கிறதா தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முன்ன மாணவிகளுக்கு கொடுக்குற மாதிரியே இப்போது மாணவர்களுக்குமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வந்துட்டு ஈஸியாக நம்மளால் வாங்க முடியும். குழந்தைங்க ஏதாச்சும் படிச்சுட்ருக்காங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இருந்தாலும் சரி. அப்புறம் வந்து மாதம் மாதம் இந்த உரிமை தொகை அப்படிங்கிறது கொடுக்குறாங்க.
ஸோ டோட்டலாக மூவாயிரரூவா வந்து மாதம் மாதம் நம்மளால் வாங்க முடியும். இன்கேஸ் நீங்கள் இதில் இன்னும் பயன்படலை அப்படின்னா மறக்காமல் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள் உரிமை தொகைக்கும். ப்ளஸ் வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்துட்டு அந்த ஆயிரரூவா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.